அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இது ஆடி மாதமாக இருக்கிறதுனால பண வரவு உண்டாவதற்கு நாம் மற்ற பரிகாரங்கள் செய்யலினா கூட வீட்டில் ஒரு எண்ணெய் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாளாவது விளக்கில் ஊற்றி பயன்படுத்தணுங்கும் போது பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த எண்ணெயை எப்படி ரெடி பண்ணணும் என்பது குறித்து செய்முறை விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி கிருத்திகை வந்து இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு பதினோரே நாட்களுக்குள்ளார நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக ஒரு காரிய சித்தி முடிச்சு வந்து ரெடி பண்ண சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், செய்யறதுக்கு எளிமையாக இருக்கும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து அந்த முடிச்சியை நாளைக்கு முருகப்பெருமான் பாதத்தில் வைங்க. கட்டாயம் உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் பதினோரு நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு ஜூலை மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, ஆனி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஒரு ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அந்த எண்ணெய் நம்ம பயன்படுத்தி ஏதாவது நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறணும்னு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நம்பரை வந்துட்டு ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் சக்தி வாய்ந்த இந்த நம்பரை இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றிக்கோங்க. இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டுலையும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு வெறும் ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இது இப்போ உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த நிமிஷமே உங்களுடைய விருப்பம் நிறைவேறுவதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். சரி, இப்போ இந்த பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க.
உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சி அதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்த உங்களுடைய வலது கையினுடைய விரலை பயன்படுத்தி கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக வந்து சூடாகும். இதன் மூலமாக இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆக தொடங்கும். இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven one eight seven one eight. இந்த நம்பர் தான் நம்ம ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரி, இந்த எண் சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதமானது ஜூலை மாதம், இங்கே நமக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அடுத்தது ஒன்று அப்படிங்கிற நம்பர், இன்றைக்கி தேதி பாருங்கள் நைன்டீன், அதாவது பத்தொன்பது. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஒன்பதையும் ஆட் பண்ணிங்கன்னா பத்து. இதில் வர நம்ம ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது எட்டு அப்படிங்கிற நம்பர், இது சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் ஆயிரும். இப்போ இதே செவன் ஒன் எயிட் அப்படிங்கிறத நம்ம செவன் எயிட் ஒன் அப்படின்னு சொல்லியும் வந்து யூஸ் பண்ணலாம். மொத்தத்தில் ரெண்டு எண்களையுமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல வர்றது பார்த்திங்கன்னா செவன் ஒன் எயிட் அப்படிங்கிற ட்வின் ஃப்ளேம் நம்பர் குறித்து தான். இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளே இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நிறைவேறாத விருப்பம் எது இருக்குதோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு எழுதிக்கோங்க. பணம்னா பணம் அல்லது மணின்னு எழுதுங்க, வேலைன்னு எழுதுங்க, ஜாப்னு எழுதுங்க. இது போல் ஏதாவது ஒன்று ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது இப்போ இந்த இடத்த ஆக்டிவேட் செய்யறதுக்கு உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த இடத்துல நீங்கள் தட்டுங்க. ஒரு மூன்று முறை வந்து ஜஸ்ட் இப்படி இப்படின்னு டேப் பண்ணி விடுங்க. அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி நீங்கள் அதில் ஒரு விருப்பம் எழுதியிருந்தீங்க பாருங்கள், அந்த விருப்பம் வந்து இப்போ நடந்துருச்சு, அது உங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நல்ல வேலைன்னு எழுதியிருந்தவங்க அந்த வேலை கிடச்சிருச்சு, அந்த பொசிஷனில் உட்காந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய சம்பளம் வருது, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பணத்துக்காக எழுதினவங்க எவ்வளோ லட்சம் பணம் கிடச்சா உங்கள் பிரச்சனை தீருமோ அவ்வளோ பணம் இப்போ உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை பயன்படுத்தி உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியான மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இதே போல் ஒவ்வொருத்தங்களும் அவங்க எழுதின அந்த கோரிக்கையை நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு விருப்பத்தை தான் எழுதணும், நிறையா வந்து கேட்கக்கூடாது. அதனால் ஏதாவது ஒன்று மட்டும்தான் நீங்கள் எழுதணும். அந்த ஒன்று மட்டும் நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த சேர்க்கையானது இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது அழிய அழிய மறுபடியும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கிட்டு அடிக்கடி இந்த நம்பரை பாருங்கள். இதை தனித்தனியாக செவன் ஒன் எயிட் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இதுக்கு கீழே எழுதின அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் முழுக்க நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு பாசிட்டிவாக வந்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் அதில் என்ன எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பாட்டில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால தான் அடிக்கடி வந்துட்டு தண்ணீர் வச்சு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இப்போது இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணிக்குள்ளே எல்லாம் நீங்கள் கைவிட தேவையில்லை. தண்ணிக்கு மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு உங்களுடைய விரலை பயன்படுத்தி காற்றுலேயே இந்த செவன் ஒன் எயிட் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதுங்க. அதாவது தண்ணிக்கு உள்ளே விடக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலது கையை உள்ளே விட்டு எழுத சொல்லுவேன், இதுக்கு வந்து நம்ம அப்படி எழுத வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அதனால் தண்ணியினுடைய மேற்பரப்பில் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் வந்து செவன் ஒன் எயிட் அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. ஒரு முறை வந்து எழுதுனீங்க அப்படின்னா போதும். அடுத்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு என்ன விருப்பத்துக்காக நீங்கள் இந்த நம்பர் இப்போ பயன்படுத்துகிறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் வந்துட்டு சொல்லலாம். எனக்கு அஞ்சு லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நீங்கள் எழுதுனீங்களோ அது வந்து நடந்துருச்சுங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்லுங்கள். மனசுக்குள்ளாரையும் சொல்லலாம், சரிங்களா? சொல்லி முடிச்சுட்டு அதே சந்தோஷத்தோடவே இந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கோங்க. பாட்டில் பயன்படுத்துகிறவங்க இதே போல் பாட்டிலில் கையில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இந்த நாள் முழுக்க அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது இந்த சிகப்பு பேனா கையில் இருக்கிறவங்க மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி உங்கள் விருப்பத்தை கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை அந்த பேனா கையில் இல்லாதவங்க தண்ணீர் கையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணீரை வச்சு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப பவரானது தான். ரெண்டையுமே சேர்த்து நாங்கள் செய்யலாமா? அதாவது கையிலையும் இந்த நம்பர் எழுதிட்டு தண்ணீரினுடைய மேற்பரப்புலையும் இந்த மாதிரி எழுதிட்டு நாங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது, சரிங்களா? மொத்தத்தில் நீங்கள் பாசிட்டிவான எண்ணத்தோடு இது எழுதணும், பாசிட்டிவாக இந்த தண்ணீரை வந்து குடிக்கணும். இதுதான் வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதற்கு உதவும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.